சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் டெஸ்ட் போட்டிகளில் அதிகப்படியான ரன் அடிச்ச டாப் லிஸ்ட்டை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். யாரெல்லாம் அதிகப்படியா டெஸ்ட்ல அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஸ்கோரை பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய யாருமே சொல்லாத அற்புதமான தகவலா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக மரக்கன்று நடப்படுற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வெளியே போடலாம். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிகப்படியான ரன் அடிச்சு வச்சிருக்கக்கூடிய தனிநபர் ஸ்கோரை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். டெஸ்ட்ல ரன்னை ரொம்ப ஸ்லோவா அடிக்கிற ரன்னை அடிக்க முடியாததுதான் ஒரு பெரிய சாதனை. கிரிக்கெட்ல டெஸ்ட்ல ரன் அடிக்கிறது தான் ஒரு பெரிய சாதனையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு ரன் அடிச்சா கூட அது பெரிய சாதனையா இருக்கும். எந்த அளவுக்கு பாலை வந்து எடுத்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு ரன் டைம் எடுத்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க நின்று விளையாடுறாங்க அப்படின்றத முக்கியமான விஷயம் பார்க்கப்படும். இப்படி இருக்கக்கூடிய டெஸ்ட் கிரிக்கெட்ல அதிகப்படியான ரன் அடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேட்ஸ்மேனை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல ஸோ டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ஸ்கோர் இண்டிவிஜுவல் ஸ்கோர் வச்சிருக்கிற லிஸ்ட்ல டாப் டென் நம்ம பார்க்க போறோம். அதுல பத்தாவது இடத்துக்கு பிளேயர் டேவிட் வார்னர், ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரன்னுங்க ட்ரிபிள் செஞ்சுரி பதிவு பண்ணிருக்காரு. முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரன் not அவுட்ல வந்திருக்காருங்க. டேவிட் வார்னர் தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துக்கு தரமான பேட்டர் யாருன்னு கேட்டா ஹமூட், இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரன் not அவுட்டுங்க. நியூசிலாந்து டீமுக்கு அகேன்ஸ்டா தான் தரமான சம்பவத்தை இவர் பண்ணியிருக்காரு. உண்மையே ஒரு சிறப்பான பேட்டர் சொல்லலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல சாதனை பண்ணி இவரும் ட்ரிபிள் செஞ்சுரியை பதிவு பண்ணது மட்டும் இல்லாம டேவிட் வார்னரை காட்டில ஒரு ரன் கூடுதலா பதிவு பண்ணி நாட் அவுட்ல வந்திருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறுல அதிகப்படியான ரன் அடிச்ச லிஸ்ட்ல இண்டிவிஜுவல் ஸ்கோர் அப்படின்னு பார்க்கக்கூடிய லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல பிளேயர் யாருன்னு கேட்டா ஹனீப் முகமது. இவர் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். முன்னூத்தி முப்பத்தி ஏழு ரன்னை வந்து குவிச்சிருக்காருங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு எதிராக தான் இந்த தரமான சம்பவத்தை நம்ம பாகிஸ்தான் டீமை சேர்ந்த ஹனீப் முகமது வந்து பண்ணியிருக்காரு. ஹனீப் முகமதை தொடர்ந்து சனத் ஜெயசூர்யா வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பது ரன் வந்து குவிச்சிருக்காரு. ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்தவர். இந்தியாவுக்கு எதிராக தான் இந்தியாவுக்கு எதிராக நடந்த டெஸ்ட் போட்டிகள்ல சனத் ஜெயசூர்யா பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல பார்த்தீங்கன்னா சனத் ஜெயசூர்யா ஸோ முன்னூத்தி நாற்பது ரன் பதிவு பண்ணது மூலியமா சனத் ஜெயசூர்யா பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியாக ரன் அடிச்ச இடத்துல ஏழாவது இடத்துல இருக்காரு. இல்ல ஆறாவது இடத்துல கூடிய பேட்ஸ்மேன் ஹுட்டன். இவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி நாலு ரன் வந்து குவிச்சிருக்காரு. இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிராக தான் தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அஞ்சாவது இடத்துல கூடிய தரமான பேட்டர் யாரு கேட்டீங்கன்னா சோபர்ஸ். இவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரன் not அவுட்டுங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர். பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக நடந்த சர்வதேச டெஸ்ட் போட்டியில இந்த தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. உண்மையே பாத்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவத்தை அந்த காலகட்ட கிரிக்கெட்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிகழ்த்திருக்காங்க. உண்மையே பாத்தீங்கன்னா வியப்பா இருக்குன்னு சொல்லலாம். சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் அதிகப்படியா ரன் அடிச்சு வச்சக்கூடிய லிஸ்ட்ல நான்காவது இடத்துல ஜெயவர்தனே, ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி நாலு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு.
ஸ்ரீலங்கா டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கபலமா இருந்த ஒரு பேட்ஸ்மேன் நம்ம சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு எதிராக நடந்த டெஸ்ட் போட்டியில இந்த தரமான சம்பவத்தை நம்ம ஜெயவர்தன் வந்து பண்ணியிருக்காரு. உண்மையாவே பாத்தீங்கன்னா டெஸ்ட் மட்டும் இல்ல, ஓடிஐ மட்டும் இல்ல, டி டுவெண்ட்டி எந்த கேரியர் இருந்தாலும் சூப்பரா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் நம்ம ஜெயவர்தனே. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியான ரன் அடிச்ச லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நம்ம வந்துட்டோம். அந்த டாப் த்ரீல மூன்றாவது இடத்துல கூடிய பேட்ஸ்மேன் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரையன் லாரா. இவர் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர். முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இங்கிலாந்து டீமுக்கு எதிராக நடந்த டெஸ்ட் போட்டியில இந்த தரமான சம்பவத்தை நம்ம பிரையன் லாரா வந்து பண்ணியிருக்காருங்க. இதனாலதான் பிரையன் லாரா மூன்றாவது இடத்துல இருக்காரு. சர்வதேச டெஸ்ட் போட்டிகள்ல ரெண்டாவது இடக்கூடிய தரமான பேட்டர் யாருன்னா மேத்யூ ஹைடனுங்க. முன்னூத்தி எண்பது ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஜிம்பாப்வே டீமுக்கு எதிராக தான் வந்து சாதனை பண்ணாரு. ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்த இவர் பார்த்தீங்கன்னா உண்மையாவே மேத்யூ ஹைடன் ஒரு காலகட்டத்தில் சிம்ம சொப்பனமா இருந்தா சொன்னா அதை மாற்றுக்கிறது இல்லை. அப்படி வந்து பேட்டை வந்து நின்னாரு வச்சுங்களேன், அந்த கிரவுண்டே மறைச்சிக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஹைட்டு வெயிட்டுங்க பாடி, தரமான பேட்டர் சொல்லலாம் மேத்யூ ஹைடன். ஸோ சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல டெஸ்ட்ல இவர் அதிகப்படியா ரன் அடிச்ச லிஸ்ட்ல இவர் முதலாவது இடத்துல வந்து இருந்திருந்தாரு. இவருடைய சாதனையை பீட் பண்ணி தான் பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு நபர் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ஸோ பிரையன் லாரா தான் பார்த்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல டெஸ்ட்ல அதிகப்படியா ரன் அடிச்ச லிஸ்ட்ல முதலாவது இடத்துல பிரையன் லாரா இருக்காரு. நானூறு ரன் not அவுட்டுங்க. இவரோட சாதனை தான் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் இல்லை, இனிமே நடக்க போற டெஸ்ட் போட்டியும் சேர்த்து இனிமே இவருடைய சாதனை யாராலும் அடிக்க முடியாதுன்றது உண்மையாவே நிஜத்தமான உண்மை. அப்படி யாருன்னா அடிக்க முடியும்னா அவரோட பேரை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ மேத்யூ ஹைடன் அடிச்ச அந்த முன்னூத்தி எண்பது ரன்னை சேஸ் பண்ணி நானூறு ரன் not அவுட்ல லாரா வந்து பாத்தீங்கன்னா பிரையன் லாரா உண்மையாவே தரமான பேட்டர். உலக ஜாம்புவான்கள் மத்தியில சச்சினுக்கு நிகரா இருந்தா நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் பிரையன் லாரா. வெஸ்ட் இண்டீஸ் டீமே ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். வெஸ்ட் இண்டீஸ் டீமோட பல கால கிரிக்கெட் உலகின் கடவுளா வந்து இருந்தா சொல்லலாம். உண்மையா நம்ம இந்தியாவுக்கு எப்படி நம்ம சச்சின் வந்து கடவுள் சொல்றோமோ அதே போல வெஸ்ட் இண்டீஸ் டீமோட கடவுளா வந்து பாத்தீங்கன்னா லாரா இருக்கிறதால அதை மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம லாரா பண்ணிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல யார் அதிகப்படியான ரன்னை வந்து அடிச்சு வச்சிருக்காங்க, அந்த சாதனை நிகழ்த்திருக்காங்க தகவல் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இந்த சாதனை வேற யாராச்சும் நிகழ்த்த முடியுமா, இல்ல லாரா கிட்ட தான் இந்த சாதனை தொடர்ந்து இருக்குமா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அற்புதம் வச்சு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான அற்புதமான யாருமே சொல்லாத ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.